Hello, Grandma's Time Mallika Jeevan அன்பு வணக்கங்கள். கடந்த இருபத்தஞ்சி நாளாக நான் வந்து மடிப்பாக்கம் பண்ணை வீட்டில் தான் இருக்கேன். அந்த பண்ணை வீட்டில் இருந்துட்டு என்னுடைய என்னுடைய பேத்திகளோட பேரனோட பிறந்த நாள்லாம் கொண்டாடினேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லை, வேறு என்னெல்லாமோ விதவிதமாக செஞ்சேன். பட்டணங்கள்லாம் செஞ்சேன். அப்புறமா ரசகுல்லா பண்ணினேன், அப்புறம் பிஸ்கட் பண்ணினேன். இது மட்டும் செய்யலை, இன்னும் நான் என்னென்னமோ எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கேன். அது என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இது வந்து எள்ளுப்பொடி, எள்ளோதரைக்குள்ளது. இது வந்து ஸ்வீட் எள்ளு. இது வந்து எள்ளு பொடி, எள்ளோதரை சொல்லுவோம் நாங்கள். அதாவது இந்த இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். எள்ளை நல்லா வறுத்து ந தண்ணியில் நனைச்சி வச்சு அதை வறுத்துட்டு அதோட வெல்லத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டா இதுதான் எள்ளு பொடி. இந்த எள்ளு பொடியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா குழந்தைகளுக்கு வெறுமனையே கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. எள்ளு என்றைக்குமே குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவா. அதனால் இந்த எள்ளு பொடி பண்ணியிருக்கேன். அடுத்தது வேர்க்கடலை பொடி. வேர்க்கடலையோட உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், உப்பு அது எல்லாத்தையும் வறுத்து எல்லாத்தையும் போட்டு இது இடித்து வச்சுருக்கேன். இதை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அப்புறமா இட்லி இட்லிக்கு தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். அடை தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் சில சமயம் கறிகளுக்கெல்லாம் போடலாம். கத்திரிக்காய் கறிக்கு இந்த வேர்க்கடலை பொடியை போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்தது வந்து எள்ளோதரை. எள்ளோதரைங்கிறது கொஞ்சம் காரமாக இருக்கும். அதாவது எள்ளு ப்ளஸ் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதோட மிளகா வத்தல், உப்பு, அதோட எள்ளையும் நனைச்சி அந்த எள்ளை நல்லா வறுத்து அது நல்லா வெடிக்கும். வறுக்கும்போது நல்லா வெடி வெடின்னு வெடித்தா தான் அது நல்லாயிருக்கும். நல்ல எள்ளுன்னு அர்த்தம். முக்கியமாக கருப்பு எள்ளை பண்ணுறது தான் எப்போதுமே நல்லது. அதையும் வறுத்து அதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டோன்னா என்றைக்கு வேணாலும் நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி தான் தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அது ரொம்ப உபயோகமானது. குழந்தைகளுக்கு இது ரொம்ப நல்லது. அடுத்தது சாம்பார் பொடி. அது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். பொதுவாக சாம்பார் பொடி நாங்கள் முக்கால்வாசியும் ஆச்சி சாம்பார் பொடி அது மாதிரிலாம் தான் வாங்குவோம். ஆனால் என்னுடைய குழந்தைகளுக்கு வந்து நான் செய்கிற சாம்பார் பொடி தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுனால நானே பண்ணியிருக்கேன். அதாவது மிளகா வத்தல், தனியா, தனியா வந்து நான் மூணு மடங்கு போடுவேன். தனியா, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு அதோட வெந்தயம், அப்புறம் மஞ்சள் இருந்தால் மஞ்சள் எல்லாத்தையும் போட்டு வெயில காய வச்சு அதை அரைக்கிறது தான் இந்த சாம்பார் பொடி. அடுத்ததாக தோசை மிளகா பொடி.
தோசை மிளகா அப்படி, இட்லி மிளகா அப்படி அப்படின்னு சொல்லலாம். வழக்கமாக பண்ணுறது தான் இது. வந்து மிளகா வத்தலோட உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு நிறைய பெருங்காயம் போடணும். பெருங்காயத்தையும் பொரித்து இதில் போட்டு அதையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி உப்பும் போட்டு பவுட்ரு பண்ணி மிளகா பொடி இடித்து வச்சுருந்தா நம்ம வந்து சா சாப்பாட்டுக்கு அதாவது மிளகா தோசைக்கு தொட்டுக்கலாம், அப்புறம் இட்லிக்கு தொட்டுக்கலாம், அடை தோசைக்கு தொட்டுக்கலாம். இது போக சாப்பாட்டுக்கு கூட சில சமயம் தொட்டுக்கலாம். இன்னும் உப்புமாக்கு கூட இது தொட்டுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னும் சில சமயத்தில் இப்போ வந்து வெங்காய தொகையல், ஏதாவது வெங்காய சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ பண்ணும்போது இதை ரெண்டு ஸ்பூன் போட்டு இதில் கொஞ்சம் புளியும் போட்டு ரெண்டு உப்பு போட்டுட்டு அதோடு இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு அரைச்சா, இல்லை வெங்காயத்தை மட்டும் போட்டு அரைச்சானா வெங்காய தொகையல் ரெடி, வெங்காயம் தக்காளி சட்னி ரெடி. அது அவ்வளோ நல்லாயிருக்கும். இதனால் இதை எப்போதுமே கொஞ்சம் நிறையவே பண்ணி வச்சுப்பேன். டக்குன்னு யாராவது வந்துட்டான்னா இதை போட்டு ஒரு நிமிஷமாக சட்னி அரைச்சி கொடுத்துருவேன். எல்லாருக்கும் வெங்காய சட்னி ரொம்ப பிடிக்கும். அது அதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்தது புளிக்காய்ச்சல். புளிக்காய்ச்சல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புளியோதரை பண்ணுறதுக்கு கோயிலெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வாங்கியிருப்பீங்க. அந்த புளியோதரை பண்ணுறதுக்காக செஞ்சு வைக்கிறது தான் அது. இந்த மாதிரி நம்ம கெட்டியாக செஞ்சு வச்சுட்டோன்னா ஒரு மாதம், ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் கூட வரும். இது வந்து இதுவும் மிளகாப்பழம், முக்கியமாக பெருங்காயம், அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை கண்டிப்பாக தாளிச்சு விடணும். பெருங்காயத்தை நிறைய கட்டி பெருங்காயத்தை வறுத்து அதையெல்லாம் சேர்ந்து பவுடர் பண்ணி போட்டு நிறைய புளியை கரைச்சி விட்டு அது நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி அப்புறம் கடைசியாக உப்பு போட்டு அப்புறம் இதை நிறைய நல்லெண்ணெய் விடணும். நல்லெண்ணெய் விட்டு இறக்கி வச்சுட்டா இது புளிக்காய்ச்சல் ரெடி. இது அப்பப்போ குழந்தைகளுக்கு வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஸ்கூ கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு அவசரமாக போகணும், இல்லை நம்ம எங்கேயாவது வெளியூருக்கு போகணும், அந்த மாதிரி சமயத்தில் இந்த புளியோதரை பிசைஞ்சு எடுத்துன்னு போனால் அது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப வசதியாகவும் இருக்கும். அதுக்கு உபயோகமானது தான் இந்த புளிக்காய்ச்சல். அடுத்தது இது வந்து வத்தக்குழம்பு பேஸ்ட். அதாவது சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல்லாம் போட்டு வத்தக்குழம்பு பண்ணுவோம் இல்லையா, அதே நல்ல திக்காக பேஸ்ட்டு மாதிரி பண்ணி, அதை புளியை திக்காக கரைச்சி விட்டு பேஸ்ட்டு மாதிரி பண்ணி வச்சுருந்தோன்னா இது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இது தாராளமாக வரும். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் மோர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். சில சமயம் வந்து குழம்பாக தான் வைக்கணும் அப்படின்னு தோணிச்சுன்னா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு கொஞ்சம் வெந்நீரை வச்சு அதில் விட்டுட்டு அது ஒரு கலை கலக்கி அப்படி சாப்பிட்லாம். இந்த பேச்சுலர்ஸுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும். இல்லை ஆஃபீஸ் கோயர்ஸு எல்லாருக்குமே இது ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்காக வேண்டி தான் இந்த வத்த குழம்பு பேஸ்ட்டு பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சா நீங்கள் பண்ணுங்க.
அடுத்தது ரசப்பொடி. அது ரசப்பொடி எல்லார் வீட்லேயும் இருக்கும். பொதுவாக ரசப்பொடி வந்து என் கையால் பண்ணால் தான் என்னுடைய குழந்தைகள் ரெண்டு பேருக்கும் பிடிக்கும். அதனால தான் சாம்பார் பொடியும் ரசப்பொடியும் என்னுடைய கைப்பட நம்ம என்னென்ன தேவையோ அதெல்லாம் அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு, அதாவது இதுக்கும் கொஞ்சம் வெந்தயம் போட்டு, அதுக்கப்புறம் மிளகாய், மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு அது கொஞ்சம் மஞ்சளையும் போடலாம். காய வச்சு அதை எடுத்து அதை கொஞ்சம் கரகரன்னு அதை அரைச்சி வைக்கணும். அப்படி அரைச்சி வச்சா அதுதான் ரசப்பொடி. ரசப்பொடி தயார். அடுத்தது தேங்காய் தொகையல் பொடி. இல்லை, அடுத்தது தனியா பொடி. தனியா பொடிங்கிறது உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்போட தனியாவையும் வறுத்து அதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். உப்பு போட்டு பெருங்காயம் எல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இது வந்து வாழைக்காய்க்கு கத்திரிக்காய்க்கெல்லாம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கல்யாணத்துலலாம் கறிகளுக்கு இதை மாதிரி பொடி தான் போடுவாள். இதை நம்ம பவுட்ரு பண்ணி ரெடியாக வச்சுருந்தோம்னா டக்கு டக்குன்னு இதை எடுத்து போட்டு பண்ணலாம். அப்போ அந்த கறி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த தனியா பொடி பண்ணியிருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை மரம் எங்கள் பண்ணை வீட்டில் இருக்கிறனால அந்த இலையை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கருவேப்பிலையை பறித்து அதோட தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு, அதாவது உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம், மிளகா வத்தல், உப்பு எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் வறுத்துட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுட்டா அந்த கருவேப்பிலை பொடி கிடைக்கும். இந்த கருவேப்பிலை பொடியை இட்லியில் தூவி, பொடி மாதிரி தூவி, இல்லை தோசைக்கு தூவி அப்படி கூட பண்ணலாம். இல்லைன்னா சாப்பாட்டுக்கு தொட்டுண்டு சாப்பிடலாம். இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுனால தலைமுடி நல்லா கரு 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 கருன்னு வளரும். அதனால் இந்த பசங்க வந்து பொதுவாக கருவேப்பிலையெல்லாம் நம்ம குழம்புல அதெல்லாம் போடும்போது எல்லாம் தூக்கி தூக்கி போடுறாங்க. ஆனால் இந்த வந்து தூக்கி போட முடியாது இல்லையா? இதை கண்டிப்பாக சாப்பிட்டு தானே ஆகணும். அதனால் இந்த கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் பேர பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அதை. அதனால தான் அவளுக்கு தலைமுடி நீளம் நீளமாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சுட்டு சாப்பிடுங்க, உங்களுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதுவும் ரசப்பொடி தான். அதுக்கப்புறம் இது தேங்காய் தொகையல் பொடி. இதுக்கும் தனியா, மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், அதோட தேங்காயை துருவி அதையும் நல்லா வறுத்து நல்லா செவக்க வறுக்கணும் எல்லாத்தையும். அப்புறம் தான் சுவையாக இருக்கும். நல்லா செவக்க வறுத்தா நல்லா மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், நாள் பட்டு வரும். இதையும் நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிடலாம். இல்லை மோர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிடலாம். இல்லை அடை தோசைக்கெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எது மல்டி பர்பஸ் இந்த பொடியெல்லாம். அதுக்காண்டி தான் தேங்காய் தொகையல் பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
அடுத்தது எலுமிச்சங்காய் ஊறுகாய். இப்போ நேற்றுக்கு தான் போட்டேன். இது போக மாங்காய் ஊறுகாய் கூட இன்றைக்கி போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் வெயில காய வச்சுக்கிட்டு இதில் நல்லா எண்ணெயை காய்ச்சி ஊற்றி கொடுத்தானே குழந்தைகள் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக என்னுடைய பேத்திக்கு எலுமிச்சங்காய் ஊறுகாய்னா ரொம்ப பிரியம். அவளுக்காக தான் இதை நான் பண்ணியிருக்கேன். அடுத்தது அரிசி ரவை. அதாவது இப்போல்லாம் ரேஷனில் கொடுக்குற புழுங்கரிசி ரொம்பவே நல்லா தான் இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் புழுங்கரிசி எடுத்துகிட்டு வந்தாலே ஒரு ஸ்மெல் வரும், நம்மளால் அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்கள் வந்து இப்போ வர அரிசிலாம் நல்லா தான் இருக்குது. அந்த அரிசியை வாங்கி அதை நல்லா அரித்து களைஞ்சி நல்லா வெயில காய வச்சு அதை வந்து காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து அதை அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கோம். நல்ல பொடி ரவையாக. இதை வந்து உப்புமா மாதிரி கிண்டி சாப்பிட்லாம், இல்லை உப்புமா கொழக்கட்டை பண்ணி சாப்பிட்லாம். அது கடுகு, உளுத்தம் பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் தாளித்து கொட்டி அதில் ஒரு ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வச்சு இதை போட்டு கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து கொழக்கட்டை மாதிரி பண்ணி அந்த இட்லி தட்டுலேயோ இல்லை கொழக்கட்டை வேக வைக்கிற அந்த தட்டுலேயோ வச்சு வேக வச்சு எடுத்தான்னா சுவையான உப்புமா கொழக்கட்டை ரெடி. இந்த இது அரைச்சி வரும்போது அதில் கொஞ்சம் மாவும் கலந்துருக்கும். அந்த மாவு இருந்திருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது பண்ணும்போது. அதனால் நான் செஞ்சுவேன், அந்த நல்லா சலிச்சு எடுத்துருவேன். அந்த மாவை தனியாக எடுத்து இதை வச்சுருக்கேன், தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவோட நம்ம உளுந்தை வந்து அரைச்சி போட்டு, ஏன்னா இது புழுங்கல் அரிசி இல்லையா, உளுந்தை அரைச்சி போட்டு நம்ம தோசையாக வார்த்து சாப்பிட்லாம். இல்லையா இதை நல்லா கரைச்சி இதோட கொஞ்சம் தேங்காயை துருவி போட்டு நல்லா உப்பு எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதை உருண்டை உருட்டி தண்ணியில் வேக வச்சு புழுங்கரிசி கொழக்கட்டையாக செஞ்சு சாப்பிட்லாம். அது இன்னும் உடம்புக்கு நல்லது. இப்படி இன்னும் விதவிதமாக இதில் பண்ணி சாப்பிட்லாம். அரிசி மாவு அரிசி மாவு மற்ற விஷயங்களுக்கும் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பொட்டுக்கடலை மாவு வச்சுருக்கேன். பொட்டுக்கடலையை அரைச்சி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலையை அரைச்சி சர்க்கரையும் ஒரு கிலோ அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டையும் கலந்து அதில் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து போட்டு நெய்யை விட்டுட்டு நல்லா கலந்து அதை உருண்டை பிடிச்சி வைப்போம். அதை வந்து நாங்கள் மாலாடுன்னு சொல்லுவோம். திருநெல்வேலி பக்கத்துலலாம் எந்த ஒரு விசேஷமானாலும் இந்த மாலாடு இல்லாமல் கிடையாது. அது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இந்த பொட்டுக்கடலையை போடுறதுனால குழந்தைகளுக்கெல்லாம் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றை புண்ணு ஆற்றும். அதே மாதிரி லூஸ் மோஷனாவோ இல்லை வயிற்றெரிச்சலாக போனாலோ அதுக்கெல்லாம் இந்த பொட்டுக்கடலை மாவை வச்சுட்டு சாப்பிட்டா சீக்கிரமாக அது குணமாயிடும். அதனால் அதுக்கு தான் இந்த மாவை திரித்து வச்சுருக்கேன். குழந்தைகளுக்கு அப்பப்போ செஞ்சு கொடுப்பேன். அவளும் அதை விரும்பி சாப்பிடுவாள். அது மட்டும் இல்லை, இந்த அரிசி மாவோட இந்த பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்து உப்பெல்லாம் போட்டு அதை வந்து தேங்காய் மாதிரி புழிஞ்சு கொடுத்தா அதையும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி என்னுடைய நேரத்தை நான் வேஸ்ட்டு பண்ணாமல் எல்லாருக்காகவும் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இதை மாதிரி பண்ணி பாருங்க. இது போக நான் இன்னும் அரிசி மாவு கூட அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அரிசி மாவும் அரித்து க பச்சரிசியை அரித்து களைஞ்சி உலர்த்தி அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரிசி மாவு என்ன பண்ணுவேன், நான் நல்ல இலுப்பு சட்டியில் போட்டு வறுத்து வச்சுட்டுருவேன். அப்படி வறுத்து வச்சுட்டேன்னா நம்ம பின்னாடி கொழக்கட்டை பண்ணுறதுக்காகவோ இல்லை நோம்படை அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒன்று பண்ணுவோம், அந்த நோம்படை பண்ணுறதுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது அரிசி மாவு தேவைப்பட்டால் இல்லை மோர்களி அந்த மாதிரி செய்கிறதுக்காகவோ எல்லாத்துக்குமே அந்த அரிசி மாவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக வறுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அது வறுத்துட்டா அந்த இதுக்கு வந்து புழு பூச்சி வராது. அதனால் நான் எப்போதுமே அதை வறுத்து எடுத்து வச்சுருவேன். நீங்களும் அது மாதிரி கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் பண்ணாமல் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன்னா ஆஃபீஸ் போகிறவாளாக இருந்தால் அவளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலே இருக்கிறவாளாக இருந்தால் என்ன, டக்குன்னு குழந்தையில ஏதாவது டிஃபன் கேட்குறா அது கேட்குறான்னா வெடுக்கு வெடுக்குன்னு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். என்ன என்னுடைய இதில் எப்படி இருக்குது? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? வணக்கம்.